ஹே சென்னை டிராபிக் சத்தம், அன்றாட வேலைகளை மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? உங்க மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க ஒரு இடம் தேடுறீங்களா? அப்போ நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான இடத்தை சொல்றேன். அது நம்ம சென்னையில் இருந்து ஒரு நாள் பயணம் போறதுக்கு அருமையான இடம். வரலாறு, ஆன்மீகம், கொஞ்சம் உடற்பயிற்சி, மறக்க முடியாத அனுபவம். நான் சொல்றது சோளிங்கர் மலை கோயில்களை பத்தி தான். இது உங்க மனசுக்கு அமைதியை மட்டும் இல்ல, ஆசீர்வாதங்கள் நிறைந்த ஒரு சாகசத்தையும் கொடுக்கும். ராணிப்பேட்டை மாவட்டத்துல இருக்கிற இந்த இடம் சும்மா ஒரு கோயில் விசிட் இல்ல, இது ஒரு புனித யாத்திரை. இது உங்களை சவால் செய்யும், வெகுமதி அளிக்கும், மேலும் உங்களை முழுசா புத்துணர்ச்சியோடு இணைக்கும். இது உங்களை பழமையான சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தோட இணைக்கும். மக்கள் இங்க சும்மா பார்க்க வர்றது இல்ல. இங்க இருக்கிற ரெண்டு புனித மலைகள்ல இருந்து வர அமைதி மற்றும் சக்தி வாய்ந்த ஆன்மீக அதிர்வுகள். ஒரு மலையில யோ நரசிம்மர் இருக்காரு, இன்னொரு மலையில யோகா ஆஞ்சநேயர் இருக்காரு. சோளிங்கூரை பத்தி முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ரெண்டு பெரிய மலைகள்ல தனித்தனியா அமைஞ்சிருக்கிற கோயில்கள். பெரிய மலையில யோக நரசிம்மர் சன்னதி. இந்த கோயில் சுமார் 70 அடி உயர் மலையில இருக்குது. இது ஒரு பழமையான திராவிட கட்டிடக்கலைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. கோயிலுக்கு போறதுக்கு 100 ரூபாய் படிகள் இருக்கு. இது கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா பாதை நல்லா பராமரிக்கப்பட்டு இருக்கு. இடையிடையில் மண்டபங்களும் ஓய்வெடுக்கும் இடங்களும் இருக்கு. அலங்காரமான படிக்கட்டுகள், நுண்ணுக் செதுக்குகள், பெரிய கோபுரம் வானத்துல கம்பீரமா நிக்குது. பல மைல தூரத்துல இருந்தே இந்த கோபுரத்தை பார்க்கலாம். கோயிலோட சுவர்கள் இருக்கிற சிற்பங்களும் செதுக்கல்களும் பல புராண கதைகளையும் தெய்வங்களையும் காட்டுது. இது பழங்கால கலைஞர்களோட திறமையை காட்டுது. நீங்க பெரிய மலையில ஏறி போகும்போது சுத்தி இருக்கிற இயற்கையோட அழகை பார்க்கலாம். குளிர்ந்த காற்று ஏறும், களைப்பை போக்கும். சுத்தி இருக்க கிராமப்புற காட்சிகளை பார்க்கிறது ரொம்ப அழகா இருக்கும். கோயில் வளாகமே ஒரு அற்புதமான வடிவமைப்பு. அது பாறை நிறைந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி கட்டப்பட்டுள்ளது. முக்கிய சன்னதிக்குள் நரசிம்மர் யோக நிலையில இருக்காரு. இது ஒரு அரிய சக்தி வாய்ந்த வடிவம். இது பக்தர்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கும்னு நம்பப்படுது. சன்னதிக்குள் இருக்க அமைதியான சூழலில் மந்திர சத்தங்கள் மட்டும் கேட்கும். இது ஒரு ஆழமான பக்தி மற்றும் தியான உணர்வை உருவாக்குது. அதனால கஷ்டப்பட்டு ஏறி வந்துக்கு இது ரொம்பவே மதிப்புள்ளதுன்னு தோணும். சோளிங்கூரின் முக்கிய தெய்வம் பெரிய மலையில் அமர்ந்திருக்கும் யோக நரசிம்மர். மற்ற இடங்கள்ல காணப்படும் உக்கிர நரசிம்மர் போல இல்லாமல் இங்கு அவர் அமைதியான தியான நிலையில் யோகாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். அவர் 3 கடிகை சுமார் 4 நிமிடங்கள் தியானம் செய்தால் மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுறது. இதனால்தான் இந்த ஊருக்கு திருக்கடிகை என்ன பெயர் வந்தது.
இங்குள்ள முக்கிய தேவி அமிர்தவல்லி தாயார். அவருக்கு தனி சன்னதி உள்ளது. சிறிய மலையில் யோக ஆஞ்சநேயர் தலைமை தெய்வமாக இருக்கிறார். அவர் நான்கு கரங்களுடன், அவர் சங்கு வைத்திருப்பார், அவர் சக்கரம் வைச்சிருப்பார். அவர் எதிர்மலையில் உள்ள யோக நரசிம்மரை நோக்கி எப்போதும் பக்தியுடன் இருப்பார். மலையடிவாரத்தில் உள்ள கோயில் வளாகம் உற்சவர் கோயில் என்று அழைக்கப்பட்டது. இங்குதான் உற்சவ மூர்த்திகள் வைக்கப்பட்டுள்ளன. மலையிலிருந்து கீழே கொண்டு செல்ல முடியாததைல மலை ஏற முடியாத வயதானவர்கள், உடல்நல குறைபாடு உள்ளவர்கள் இங்கே ஆசீர்வாதம் பெறலாம். சோளிங்கூரின் அன்மிக் காலண்டர் பிரம்மோற்சவம், சித்திரை மாதம் 10 நாள் திருவிழா, வாகன ஊர்வலங்கள், நரசிம்மம் ஜெயந்தி, மலையில் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள், கார்த்திகை தீபம், மலைகள் ஆயிரக்கணக்கான விளக்குகள், வைகுண்ட ஏகாதசி, சிறப்பு பிரார்த்தனைகள், ஊர்வலங்கள் காலை மணி முதல் மணி மாலை 4 மணி முதல் 4 மணி மாலை. ஏற சிறந்த நேரம் அதிகாலை, அக்டோபர் முதல் மார்ச் வரை. சென்னையிலிருந்து சோளிங்கூருக்கு புனித பயணம் மேற்கெடுப்பது ஒப்பீட்டளவில் நேரடியான பயணம். உங்கள் விருப்பத்திற்கும் பட்ஜெட்டிற்கும் ஏற்ற பல வசதியான வழிகள் உள்ளன. தூரம் சுமார் 120 கிலோமீட்டர். இந்த பயணத்தை ஒரே நாளில் எளிதாக செய்து முடிக்கலாம். மிகவும் பிரபலமான மற்றும் வசதியான பயண வழி கார். நீங்கள் சென்னை பெங்களூர் நெடுஞ்சாலை NH 48 பயணிக்கலாம். NH 48 தொடர்ந்து வாலாஜாபேட்டை வரை செல்லவும். அங்கிருந்து மாநில நெடுஞ்சாலைகள் வழியா சோளிங்கூரை நோக்கி செல்லலாம். 2.5 முதல் 3.5 மணி நேரம் ஆகும். GPS யோக நரசிம்ம சுவாமி கோயில் சோளிங்கூர் என தேடுங்கள். கோயம்பேடிலிருந்து பேருந்துகள், அரக்கோணம் துணன் திருத்தணி வழி TNSTC மற்றும் தனியார் பேருந்துகள், உள்ளூர் பேருந்துகள் அல்லது ஆட்டோ ரிக்ஷா. ரயில் அருகிலுள்ள முக்கிய நிலையம் அரக்கோண AJJ, Chennai central, கடற்கரை நிலையங்களிலிருந்து அடிக்கடி சேவைகள். அரக்கோணத்திலிருந்து டாக்ஸி அல்லது ஆட்டோ. ரயில் சாலை கலவை செலவு குறைவு, தொந்தரவு இல்லாத தொகு பயணங்களும் உண்டு. இது ஒரு புனிதமான இடம். அடக்கமான உடை அணியுங்கள். 1000 படிகள், லேசான துணி, வெறும் காலியல், காலனி ஸ்டான் பயன்பாடு. தண்ணீர், மோர், சிற்றுண்டி வழியிலே கிடைக்கும். மண்டபங்களில் ஓய்வு, வயதானவர்களுக்கு பல்லக்கு. சன்னதிக்குள் புகைப்படம் பொதுவா தடை. இது சென்னையிலிருந்து ஒரு சரியான ஆன்மீக ஓய்வு.